அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல் ஏன் ரெண்டாவது நாள் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு விவசாயி வயலில் உழுதுட்டுருக்காரு. அப்போ அந்த காளை மாட்டுக்கு கஷ்டம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது கூட பேசிக்கிட்டே உழுதுட்டுருக்காரு. இப்போ என்ன பேசுகிறார் அப்படின்னா, மாடு நீ முன்னால் தான் போகிற, மனுஷனாக இருந்தாலும் நான் உனக்கு பின்னாடி தான் வரேன் பார்த்தியா, இதுதான் என் தலையெழுத்து. விவசாய தொழிலில் நீ தான் என்றைக்குமே முன்னாடி, நான் பின்னாடி தான் அப்படின்னு முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு சொல்கிறாரு. அதை கேட்ட மாடு ரொம்ப பரிதாபப்பட்டு, அடடா இந்த மனித ஜாதி எவ்வளவு மேலானது அப்படின்னு நினச்சி சிலிர்த்து போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் விவசாயி தொடர்ந்து பேசுகிறாரு. நீயும் நானும் இந்த விவசாயத்தில் கூட்டாளி தான், அதனால் வர்ற விளைச்சலில் உனக்கு பாதி எனக்கு பாதி அப்படின்னு சொல்கிறாரு. காளைக்கு அதை கேட்டவுடனே தலையை சுற்றிருச்சு. எவ்வளோ நேர்மையாக பேசுகிறாரு, பாதிக்கு பாதி பங்கு தர யாருக்கு தான் மனசு வரும்? சரி, பாதிக்கு பாதின்னா எப்படி பங்கு வைக்கலாம் அப்படின்னு காளை கேட்குது. நீ முன்னால் போகிறதுனால முன்னால் கிடைக்கிறதெல்லாம் உனக்கு, பின்னால் கிடைக்கிறதெல்லாம் எனக்கு, சரியா அப்படின்னு விவசாயி கேட்குறாரு. முன்னால் வர்றது எல்லாமே எனக்கா அப்படின்னு பெருமிதமாக அந்த காளை பார்க்குது. விதை விதைச்சாச்சு, நாற்று நட்டு சில காலத்தில் பச்சை பசேல்னு வயல்லாம் மாறி இருக்கு. மாட்டுக்கு வாயெல்லாம் எச்சில், ரொம்ப ஆசையாக எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு வெயிட் பண்ணுது. இப்போ இந்த விவசாயியை பார்த்து மறுபடியும் ஊர்ஜிதம் பண்ணிக்குது. முதல்ல வர்றது எனக்கு, அப்புறமா வர்றது உனக்கு, அப்படிதானே அப்படின்னு அதை ஊர்ஜிதம் பண்ணிக்குது. அப்புறம் கொஞ்ச நாட்களில் நெற்கதிர்கள்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. அறுவடை நாளும் வந்துச்சு. முதல்ல வந்த வைக்கோல் காளைக்கு போச்சு, அதுக்கப்புறமா வந்த நெல் விவசாயிக்கு வந்துச்சு. மாடுக்கு ஒரே ஆச்சரியம், பாகப்பிரிவினையில் அநீதி இருக்குது அப்படின்னு பரிதாபமாக நினைக்குது. அப்போது கவலைப்படாத, நெல்லுலாம் உனக்கு பங்கு தர்றேன் அப்படின்னு விவசாயி சொல்கிறாரு. ஓ, அதில் பாதி பாதியா அப்படின்னு சோகத்தோட தலையாட்டுது. நெல்லை ஊற வச்சு அரைச்சி புடைச்சதும் அதில் முதல்ல வர்றது உமியும் தவிடும் தானே, அதனால் அது வந்து காளைக்கும், அதுக்கப்புறமா வரக்கூடிய அரிசி மனிதனுக்கும் எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த பங்கீட்லையும் அதுக்கு வந்து திருப்தி இல்லை, நியாயம் இல்லை அப்படின்னு கண்ணீர் விடுது. உடனே அழுவாத, இந்த அரிசியிலையும் உனக்கு பாதி பாதி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கும் சரி அப்படின்னு தலையாட்டுது அந்த வாயில்லா ஜீவன் பாவம். சரி, சோறாக்கியாச்சு. சோறாக்குன உடனே முதல்ல வர்றது கஞ்சி. அந்த கஞ்சியை எடுத்து காளை மாட்டு கொடுத்துட்டு சாப்பாட்டை விவசாயி எடுத்துக்கிறாரு. இப்போ இதை பார்த்துட்டு ரொம்ப முரண்டு பிடிக்குது காளை. இல்லை, இதில் ரொம்ப அநீதி இருக்குது, இனிமே முதல்ல வந்து வர்றது மனிதனுக்கும் ரெண்டாவது வர்றது மாடுகளுக்கும் தான் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த மாட்டுப்பொங்கல் ரெண்டாவது நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.